அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்கால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் இப்போ சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்கீங்களே, ஏதாவது ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அப்படி சோர்ந்து போயிடுறீங்க அப்படின்னா உங்களை அந்த சோர்விலிருந்து தூக்கி நிறுத்தவும் முருகன் மீது உள்ள பக்தி இன்னும் கொஞ்சம் ஒரு அளவு அதிகமாக்கவும் இந்த பதிவானது மிகப்பெரிய ஒரு உதவியாக உங்களுக்கு இருக்க போதுங்க. உண்மையாகவே வீடியோ பதிவு வந்து ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருக்க போது அதை நீங்களே கமெண்ட்ஸில் சொல்ல போறீங்க பாருங்க. அதனால பதிவை முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வேல்மாறல் மகாமந்திரம் நாம படிக்க படிக்க பல எண்ணற்ற நற்பலன்களை வந்து நம்ம அடைஞ்சிட்டு இருக்கோம். அதே மந்திரத்தை நம்ம எழுதுவதன் மூலமாகவும் இவ்வளோ பெரிய அற்புதங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து யாருமே நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. முருகனின் கட்டளையின்படி ஒரு சகோதரி வந்து மாலையாக தொடுத்து, அதாவது வேல்மாறல் மந்திரத்தை மாலையாக தொடுத்து ஒரு குழந்தையின் கையால் கொடுத்து அவரோட கழுத்தில் போடணும் அப்படின்றது வந்து முருகனை தீர்மானித்த ஒரு ஒன்றாக வந்து மாறி இருக்குங்க. அதாவது நம்ம திலகாவதி சகோதரி தான், அவங்க வந்து நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. அப்போ கந்தர் அனுபூதி வந்து நம்ம மாலையாக கட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம் சாமிக்கெல்லாம் வந்து. இங்கே பாருங்க எவ்வளோ ஜம்முன்னு எல்லாரும் கேட்குறாங்க, இந்த மாலை எங்கெங்க வாங்குனீங்கன்னு. புது பார்க்குறவங்க இந்த மாலை எங்கெங்க வாங்குனீங்க அப்படின்றாங்க. இது மாலையெல்லாம் இல்லைங்க, நாங்களே எங்கள் கைப்பட வந்து கந்தர் அனுபூதி வந்து அழகாக கலர் பேப்பரில் எழுதி மாலையாக தொடுத்து முருகனுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்க எல்லோருமே எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச நிறைய சகோதரிகள் வந்து கந்தர் அனுபூதி மாலை வந்து கட்டி அவங்களோட இல்லத்தில் இருக்கக்கூடிய முருகருக்கு போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல தான் சகோதரிக்கும் வந்து கந்தர் அனுபூதி மாலை கட்டி அவங்களோட தங்கச்சிக்காக வேண்டி அவங்க கட்டியிருக்காங்க. அவங்க தங்கச்சி வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் அவங்க வந்து நல்லபடியாக பாஸ் பண்ணி நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிட்டு இவங்க கந்தர் அனுபூதி மாலை கட்டி அவங்க சகோதரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதுக்கு அடுத்தபடியாக வந்து வேல்மாறல் மகா மந்திரம் பதினாறு பாடல்கள் ஒன்றுதுல வேல் வகுப்பு, இந்த பதினாறு பாடல்களை நூற்றி எட்டு முறை எழுதி மாலையாக தொடுத்து வந்து நம்ம வீட்டுக்கு பக்கம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு போடணும் அப்படின்னு வந்து இவங்க நினைச்சிருக்காங்க. ஆனால் வேற எந்த விதமான வேண்டுதல்லாம் இவங்க வைக்கல. சும்மா சாதாரணமாக நம்ம எழுதி அழகாக மாலை கட்டி போடணும் அப்படின்ற சகோதரியோட எண்ணம். இவங்க வந்து ஒரு ஆசிரியராகவும் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற நமக்கே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது கொஞ்ச நேரம் எழுதணும்னா ஏகப்பட்ட வேலைகள் அப்போ தான் ஒன்று ஒன்றா வரும். ஆனால் ஒரு ஆசிரியர் பணி செய்கிறவங்களுக்கு வந்து வீட்டு வேலையும் பார்க்கணும், வெளியில் போய் ஸ்கூல்லேயும் நிறைய வேலைகள் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி எழுதி ஒரு மாலை கட்டி போடுறாங்கன்னா அது உண்மையிலே வந்து நாம் இறைவன் மீது எந்த அளவுக்கு பக்தியாக இருக்கிறோன்றதை வந்து ஒவ்வொருத்தர் மூலயமா நமக்கு தெரிய வருது அப்படின்னு கூட சொல்லல. சகோதரி என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து ஒரு மதிய நேரம் போல் அமர்ந்து வந்து வீட்டில் நேரம் இருக்குன்றதுனால மந்திரம் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மந்திரங்கள்லாம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒரு சத்தம், ரொம்ப ஒரு மாதிரி கூச்சலிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு ஓன்னு சத்தம் கேட்குது. இவங்க வீட்டில் எழுதிட்டு இருந்தவங்க திடீர்னு பயந்து போய் வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா இவங்க எதிர்க்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தைங்க, மாடியிலேருந்து குழந்தை வந்து தவறி விழுந்துட்டுருக்கு. இது என்ன கடவுள் செயல் அப்படின்னா, விழுந்த குழந்தை அங்கே மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க போல, அது மேலே வந்து குழந்தை விழுந்திருக்கு. குப்பரை வந்து படுத்து விழுந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு ரெண்டு அடி வந்து தள்ளி விழுந்திருந்தா செப்டி டேங்க் இருக்கு போல, என்ன நடந்திருக்கும் நம்மளால யூகிச்சு கூட பார்க்க முடியல. விழுந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித அடியுமே எதுவுமே படலை, ரத்தம்லாம் எதுவுமே வரல. ஆனால் குழந்தை வந்து தலை துவண்டு போயிடுச்சு. பெற்றவளுக்கு எப்படி இருக்கும், அப்படியே பயங்கரமாக அழறாங்க, எல்லாரும் சுற்றி அழறாங்க. இவங்களுக்கு வந்து சகோதரி போய் நின்று பார்க்குறாங்க, என்ன பண்ணுறது ஏது ஒன்றுமே புரியல. அப்போ அவங்களுக்கு அந்த நேரம் வந்து முருகா முருகா முருகா, இந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லபடியாக அந்த குழந்தைய நீ மீட்டு கொடுத்துடணும் ஐயா அப்படின்னு வந்து இவங்க மனசார வேண்டிக்கிறாங்க. குழந்தைக்கு வந்து தண்ணி ஊற்றினாலும் உள்ளே போகல, வெளியே தான் வந்து குழந்தை விடுறான். அப்படி தலை தொங்குனது தூக்கி நிறுத்தவே முடியல. ரொம்ப பயந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ அந்த சகோதரி வந்து அப்போ மனசுக்குள்ள அந்த நேரம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க இப்போ வேல்மாறல் எழுதிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால வந்து முருகா இந்த மாலையை அழகாக நான் கட்டி இந்த குழந்தை கையாலேயே இந்த குழந்தை கையாலேயே கொடுத்து நான் உனக்கு சாத்தணும், அதற்கு அந்த குழந்தை நல்லபடியாக நீ சரி பண்ணி கொடுத்துடணும் ஐயான்னு மனசார சகோதரி வந்து அப்போ வேண்டிக்கிறாங்க. சகோதரி இவங்க தான் வேண்டிக்கிறாங்களே தவிர மற்றபடி யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலை. அதே சமயம் வந்து குழந்தைய வந்து உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க, ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க, எந்த விதமான பிரச்சனை எதுவுமே இல்லை. குழந்தை குப்புற படுத்து விழுந்ததுனால வயிறு வந்து ரொம்ப வலியாக தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், அது பழைய நிலைமைக்கு வந்து சரியாகணும் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த தகவலெல்லாம் சகோதரிக்கு வந்து காதில் விழுந்தது கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கு. முருகா நல்லபடியாக குழந்தைய நீ மீட்டு கொடுத்துட்ட, அடுத்தது என்னோட பணி நான் சீக்கிரமாக எழுதி குழந்தை கையால் கொடுத்து நான் உனக்கு மாலையாக சாத்திரேன் ஐயா அப்படின்னு வந்து மனசார வேண்டிக்கிட்டு இவங்களுக்கு எப்போ நேரம் இருக்குதோ அப்போல்லாம் வந்து இவங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா உடனே அதை செய்ய முடியாது இல்லையா, இருக்கிற நேரத்தை பொறுத்து இவங்க அழகாக வந்து எழுதிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து அந்த குழந்தைய வந்து அவங்க ஊருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க போல, அவங்க வீட்டில் இல்லை, அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன கேளுங்க, எதிர்த்த வீடு தானே தவிர அதிகமாக வந்து இவங்க பேச்சுவார்த்தை பழக்கமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு தான் இவங்களுக்கு தெரியுமே தவிர, ஏன்னா இவங்க வந்து இவங்க வந்து ஆசிரியர் பணின்றதுனால இவங்க வீட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியே வேலைக்கு போகிறது வர்றது இதுக்கே இவங்களுக்கு சரியா இருக்கும். அந்த குழந்தைய பற்றி வேற எந்த டீட்டெயில் எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அப்போ திடீர்னு வந்து எதாச்சும் எதிர்க்க வீட்டில் ஒரு அம்மா கிட்ட வந்து இவங்க பேசுகிற வாய்ப்பு இருந்திருக்கு. அப்போ இவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த குழந்தை எங்கே காணோம் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்கம்மா, ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்ட்டு. அப்போது சகோதரி வந்து இப்படி நான் ஒரு விஷயம் வேண்டிக்கிட்டேன்றது யாருக்கும் சொல்லவே இல்லை இவங்க. அப்போ வந்து அந்த குழந்தைய பற்றி இவங்க கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன தகவலெல்லாம் கேட்டு உண்மையிலேயே இது நாம எடுத்த முடிவில்லை, அதாவது அந்த குழந்தை கையால் அந்த மாலை வந்து முருகன் கழுத்தில் போடணுன்றது நாம எடுத்த முடிவில்லை, அது முருகன் எடுத்த முடிவு. ஏன்னா அந்த குழந்தை முருகன் குழந்தை எப்படின்றீங்களா, அந்த குழந்தை வந்து சஷ்டி விரதம் இருந்து சஷ்டி விரதம் இருந்து பிறந்த குழந்தையாம். குழந்தையோட பெயர் குகன். அதாவது அந்த குழந்தையோட அம்மா வந்து எந்த நேரமும் வாயோயாம சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா முருகா. அவங்க வீட்லேயும் எந்த சாமி படமும் இருக்காதான், முருகர் படம் மட்டும்தான் இருக்குமா. சஷ்டி கிருத்திகை அப்படின்னா எந்த நேரமும் வீட்டில் பூஜைகளும் கோயிலுக்கு போகிறதும் வரதும் சஷ்டி விரதம் இருந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அப்போ அந்த வீடு எப்படி இருக்கும்? குழந்தை இல்லாத வீட்டில் ஒரு சஷ்டி விரதம் இருந்து ஒரு குழந்தை பிறகுதுன்னா அப்போ அந்த வீடே முருகனின் மயமாக தானே இருக்கும். அதனால தான் அந்த குழந்தைக்கு குகன்னு பேர் வச்சுருக்காங்க. இதையெல்லாம் கேட்டதும் சகோதரிக்கு வந்து உண்மையிலே மெய் சிலிர்த்து போச்சு. எனக்கு இது சொல்லும் போதே அப்படிதான் இருக்கு உண்மையிலேயே. அப்போது அந்த குழந்தை வந்து முருகன் கொடுத்த குழந்தை. அப்போ அது ஏதோ ஒரு ஆபத்து அந்த குழந்தைக்கு வர நேரம் இருக்குது. அந்த ஆபத்துல இருந்து அந்த குழந்தையை மீட்டு கொண்டு வரணும். அதே சமயம் அந்த குழந்தைக்காக வேண்டி ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு நமக்கு ஒரு கெடுதல் நடக்குதுன்னா அதுலேருந்து நம்ம மீண்டு வர ஒரு பரிகாரம்னு இருக்கு. அந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை சகோதரிக்கு முருகன் கொடுத்துருக்கார். இது முருகன் இட்ட பணி. அப்படிதான் சகோதரிக்கு வந்து தோணியிருக்கு. அந்த அவங்க அம்மா கிட்ட இது வரைக்கும் பேசினதில்லை, அந்த இதில் அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சினதோ எதுவுமே கிடையாது. ஆனால் திடீர்னு பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு நம்ம கண் முன்னாடி யாராக இருந்தாலும் நம்ம அப்படிதான் வேண்டிப்போம். சகோதரின்னு இல்லை, நம்ம எல்லோருமே வந்து இப்படிதான் வேண்டிப்போம். நாம் இந்த அளவுக்கு வேண்டிக்கிறதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய முருகப்பெருமான், நம்முள்ள இருக்க முருகன் தான் இதை நமக்கு வந்து செய்ய வைக்கிறார். அப்படிதான் சகோதரிக்கு வந்து தோணியிருக்கு. சரி, அந்த குழந்தை ரெண்டு நாளில் வந்துட்டோம், நாம் வந்து அதுக்குள்ளே மாலையெல்லாம் அழகாக ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அற்புதமாக அந்த மாலையை வந்து தொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இது வேல்மாறல் மந்திரத்தால் உருவாக்கப்பட்ட மாலைன்னும் போது அதில் வந்து அழகு இல்லாமல் இருக்குமான்ற மாதிரி அருமையாக வந்து சகோதரி ரெடி பண்ணியிருக்காங்க. நான் சும்மா சாதாரணமாக பார்க்கும்போது இது என்ன பூவால் செய்தது அப்படின்னு தான் முதல்ல யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் போது உண்மையிலேயே இவங்களோட இறைப்பணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி, வணக்கம். இது எல்லாமே நம்ம எல்லார் சார்பாகவும் சகோதரிக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த குழந்தை வந்து ஊர்லேருந்து இன்னும் வரலையா, வந்த வந்ததுமே சஷ்டி அன்னைக்கு குழந்தை கையால் கொடுத்து முருகனுக்கு சாற்றப்பட இருக்குங்க இந்த மாலை. இந்த சஷ்டியின் தொடர்பாகவே இன்னும் ஒரு அற்புதமும் சொல்கிறேன், கேளுங்க. இந்த சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் என்னென்ன விரதம்லாம் எடுத்திருக்கீங்க? ஒரு சிலர் கேட்டாங்க, நீங்கள் என்னம்மா விரதம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் வந்து தொடர்ந்து எடுத்துட்டு, அதாவது அசைவத்தை தவிர்த்து இருக்கக்கூடிய விரதம் இருந்தேன். இப்போ இந்த ஆறு நாட்கள் வந்து ஒரு வேளை உணவை வந்து தவிர்த்துட்டு இருக்கேன். அதோட சஷ்டி அன்று வந்து பார்த்தீங்கன்னா நீர் விரதம், அதாவது தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதமானதை இருக்கணும் அப்படின்றத முடிவெடுத்திருக்கேன். ஏன்னா போன வருடம் வந்து வெறும் ஒரு நாள் மட்டும் தான் விரதம் இருந்தேன். ஆனால் இந்த வருடம் பாருங்க, இந்த ஆறு நாட்களில் ஒருவேளை உணவை வந்து தவிர்த்திருக்கேன்னும் போது இதுவே என்னோட விரதத்தை வந்து அடுத்த நிலைக்கு நான் கொண்டு போகிறேன்ற மாதிரி தான். அடுத்த வருடம் என்ன மாதிரி விரதம் இருக்கணுன்றது அவர் வந்து ஐயன் தான் முடிவு பண்ணுவார் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இந்த மாதிரி வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு விரதமும் எடுத்திருக்கோம். அதே போல தான் கவிதான்ற ஒரு சகோதரி வந்து இவங்க வேற விதமான ஒரு விரதம் எடுத்திருக்காங்க. என்னன்னா இவங்க வந்து உணர்வெல்லாம் எதுவும் தவிர்க்கலாங்க. வழக்கமாக என்ன சாப்பிட்றாங்களோ அதை தான், அதாவது அசைவத்தை தவிர்த்துட்டு சைவம் மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதை தாண்டி இவங்க வேற என்ன பண்ணியிருக்காங்க முருகனுக்காக அப்படின்னா, டிவி பார்க்க மாட்டேன், மொபைல் தேவையில்லாமல் எடுக்க மாட்டேன், அக்கம் பக்கம் யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேச மாட்டேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மௌன விரதத்துக்கு சமம் தான். வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, கணவர் இருக்காங்கன்னும் போது தேவையானதுக்கு மட்டும் பேசணும். அதை தாண்டி நான் வேற எதையும் பேச மாட்டேன். முருகா முருகா முருகான்னு எந்த நேரமும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற விரதம் தான் எடுத்திருக்காங்க. இது உண்மையிலே இதுவும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விரதம். என்னன்னா முழு நேரமும் முருகான்ற வார்த்தை வந்து நம்ம வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கணும் போதே இதுவுமே வந்து பல மிளகு விரதத்துக்கு சமம் தான், பல மௌன விரதத்துக்கு சமம் தான். எந்த ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விரதம். இதில் ரொம்ப அவங்க சொன்னது என்னன்னா, சீரியல் பார்க்கறது வேற எதுக்காகவுமே நான் வந்து டைம் ஒதுக்கவே இல்லை, எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரம் வச்சாச்சு. எந்த விதமான ஒரு சிந்தனையும் மனசுக்குள்ளே வரல. என் கணவர் ஏதாவது டிவி வச்சாலும் மனசுக்குள்ளே ஓம் சரவண பவன்ற மந்திரம் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. குழந்தைங்க கிட்ட கூட தேவையானதை மட்டும்தான் பேசினேன். அதை தாண்டி என்னோட மனசு முழுக்க இருக்கக்கூடிய ஒரே மந்திர சொல் முருகா ஓம் சரவண பவ அப்படின்னாங்க. இப்படி இந்த சகோதரி இருந்த இந்த ஒரு மூன்று நாட்களுக்கே ரொம்ப பெரிய ஒரு அற்புதத்தை முருகன் நிகழ்த்தியிருக்கார்.
அதற்கு முன்னாடி ஒரு நாள், அதாவது முதல் நாள் ஆரம்பித்தது இல்லையா, அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செய்துக்கிட்டே இருந்திருக்காங்க பூஜை அறையிலேருந்து. என்னமோ தெரியல, ஒரு இருபத்தஞ்சி முறை படிச்சிருப்பாங்க போல். அப்படியே கண் அசந்து படுத்துட்டாங்க, பூஜை அறையிலே படுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம், அது கொஞ்ச நேரம் முருகப்பெருமான் தூங்க விட்டுட்டு அடுத்த கொஞ்ச நேரத்தில் அவங்க குட்டி பையனா வந்து கன்னத்தில் ஓங்கி ஒன்று அடித்து, என்னம்மா பண்ணுற எந்திரி அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்ததான். அப்புறம் அடடா என்னடா இது தூங்கிட்டோமேனு எந்திரிச்சு மீதி பேலன்ஸ் இருக்கக்கூடியதும் படித்து முப்பத்தாறு முறை அவங்க வந்து படித்து பாராயணம் பண்ணி முடிச்சிருக்காங்க சஷ்டி கவசத்தை. அதோட மறுநாள் அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கனவு வந்திருக்குங்க.
அந்த கனவுல யார் வீட்லேயும் வந்து வேல்மாறல் பூஜை நடக்குது. சகோதரியும் அங்கே போயிருக்காங்க. அங்கே போனதும் ஆனால் யாருமே இல்லை, இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகர் படம் வந்து இருக்கு. சகோதரி வந்து அமர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்க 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 அந்த படம் வந்து இப்படியே ஆடுது. அந்த முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய படம் வந்து இப்படியே ஆடி அந்த படத்துலேருந்து ஒரு மூணு வயசு குழந்தையா முருகப்பெருமான் வந்து வெளியே வராரு. அந்த குழந்தை பார்க்க அப்படியே அள்ளி எடுத்து கொஞ்சலாமா அப்படின்ற அளவுக்கு அழகான ஒரு குழந்தை. முருகர் தான் சொல்லணுமா, அழகான ஒரு குழந்தை. திருத்தணி உதித்தருளும் சொல்ல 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 அந்த குழந்தை வந்து அழகா நடனம் ஆடிக்கிட்டே இருக்கு. குழந்தைய இவங்க அள்ளி தூக்குறாங்க, மடியில வச்சு கொஞ்சுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல திரும்பி அந்த குழந்தை அப்படியே அந்த படத்துக்குள்ள போற மாதிரி ஒரு கனவு. இதை கனவுன்னு சொல்ல முடியுமா? முழிப்புல இருந்து எந்திரிச்சு பாக்குறாங்க. இந்த கனவை வந்து அப்படியே கண்ணுக்குள்ளேயே நிக்குது. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கனவு. முருகன் முருகன் வந்து அப்படியே நேரடியாக நமக்கு வந்து காட்சி கொடுத்தா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பூரிப்பு சந்தோஷம். வெடிகாலம்பரை எந்திரிச்சதுமே எதுவுமே அவங்க வந்து எனக்கு இந்த வாய்ஸ் பதிவே கொடுக்குறாங்க. வெடிகாலம்பரம் கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க. எந்த உண்மையாக ரொம்ப ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது. அதுதான் தாங்க உண்மை. நம்மளோட பக்தியானது, என்னால் சாப்பாடெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாதுங்க, மூணு வேளை ஏதாவது சாப்பிட்டா மட்டும்தான் என்னால் அடுத்த வேலையை செய்ய முடியும், எனக்கு வந்து பிபி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அல்சர் இருக்குது, அதனால் மூணு வேளை நான் சாப்பிட்டாதாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க யாருமே வருத்தப்படாதீங்க. அழகாக இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் எந்த அளவுக்கு முருகனோட நாமத்தை சொல்ல முடியுமோ சொல்ல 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 அவன் மகிழ்ந்து நமக்கு அருள்பாலிக்கிறார்.
இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னால் விரதம் இருக்க முடியலன்னு வருத்தப்படுவீங்களா என்ன? இல்லை இல்லையா? ஒருத்தருடைய பக்தியானது ஒன்றை ஒன்று மிஞ்சும் வகையில் தானங்க இருக்குது. இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம முருகனுடைய அற்புதங்களை கேட்கறது கூட மிகப்பெரிய ஒரு பாக்கியம். செவிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விரதம். இப்போ வாய் வழியாக வந்து நீங்கள் மந்திரத்தை சொல்கிறீங்கன்னும் போது கண் வழியாக முருகனை பார்க்குறீங்கன்றது அது அது ஒரு ஒரு வகையில் பரிகாரம் விரதம்ன்ற போது காதுக்குண்டான விரதமாக முருகனோட அற்புதங்களை கேட்குறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் நமக்கு. சரி, நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேல்லாம் ரொம்ப பிடிக்கும். வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் அப்படின்றதுனால வேல்னாலே முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். முருகப்பெருமானுக்கு ஞான வேலை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை விட ஒரு மடங்கு முருகப்பெருமானுக்கு வஜ்ரவேல்லாம் இன்னும் கூடுதலாக அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் அப்படியே இருக்கு அணைச்சிக்கிறாருங்க. ஆமாம், உண்மையாகவே எனக்கு வர தகவல் எல்லாமே வஜ்ரவேல் நிகழ்த்தக்கூடிய அற்புதம் வந்து கேட்டால் அப்படியே மெய் சிலிர்த்து போகுது எனக்கு. நான் வந்து நாளைக்கு சொல்லட்டுமா உங்களுக்கு? இது வந்து டைமிங் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டேங்க. வீடியோ பதிவு எடுத்துகிட்டு இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்றதுனால நாளைக்கு வந்து வஜ்ரவேல்லாம் முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத வந்து நான் உங்க நாளைய வீடியோ பதிவில் வந்து சொல்கிறேன். இன்றைய வீடியோ பதிவாக இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சஷ்டி விரதம் இப்போ இந்த கலியுகத்தில் நம்ம எல்லோருக்கும் இருக்க வாய்ப்பு கொடுத்த முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிட்டு நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். இந்த வேல்வேல் மந்திரம் வந்து பழனிமலையில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் சொல்லியிருக்காருங்க. ஆமாம், அதை தான் நீங்கள் நாளைக்கு பார்க்க போறீங்க. சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.